Hi friends, welcome to JS Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான கதம்ப சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு 50 ml அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் கலந்துட்டு இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்து கூட பண்ணலாம். இதை அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே 4 பச்சை மிளகா சேர்த்துட்டு இது வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 4 காஞ்ச மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும், வாசனை வரும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். கறிவேப்பிலை நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு அது கூடவே சின்ன சைஸில் 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து மேலே இருக்கிற தோல் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு முறை கலந்து விட்டால் போதும், ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம். சும்மா லைட்டாக கலந்து விட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதை அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு கடைசியாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப சாஃப்டாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் லைட்டாக கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த சட்னி. அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம் சேர்த்துட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி தாளித்து கொட்டிக்கோங்க. இது அப்படியே கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கதம்ப சட்னி. இதை வந்து இட்லி, தோசை, சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.